நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman உக்கு எதிராக நடிகை விஜயலட்சுமி கொடுத்த பாலியல் புகார் தொடர்பாக Chennai வளசரவாக்கம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். விசாரணைக்கு நேற்று Seeman ஆஜராகாததால் இன்று ஆஜராக சொல்லி அவரது வீட்டில் போலீசார் சம்மன் நோட்டீஸ் சென்றனர். அந்த நோட்டீஸ் கிழிக்கப்பட்டதால் போலீசார் அது பற்றி கேட்க சென்றபோது காவலாளியுடன் கைகலப்பு ஏற்பட்டது. காவலாளி உட்பட இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். இச்சூழலில் இன்று வளசரவாக்கம் போலீஸ் நிலையத்தில் Seeman ஆஜராக உள்ளார். இதையடுத்து காவல் நிலையம் உள்ள சாலையில் போக்குவரத்து திருப்பிவிடப்பட்டு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். தடுப்புகள் போட்டுள்ளனர். Seeman வருவதால் அவரது ஆதரவாளர்கள் வளசரவாக்கம் போலீஸ் நிலையத்திற்கு வர தொடங்கினர். அவர்களை போலீசார் தடுத்தனர். அவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்டது. போலீசாரை கண்டித்து முழக்கமிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர்.
மக்களுடைய உணர்வை, அண்ணனுடைய தம்பிகளுடைய உணர்வை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கும்.
புரிஞ்சுக்கங்க, காவல்துறை விமர்சனம் பண்ண வேண்டாம். அண்ணன் வந்து இருக்காரு, கொஞ்சம் அமைதியா இருங்க. அண்ணன் வந்துட்டு இருக்காரு, அமைதியா இருங்க. கோரிக்கை வைங்க, தடுப்பணையை திறந்து விடுங்க, கோரிக்கை வைங்க.
தடுப்பணையை திறந்து விடுங்க, தடுப்பணையை திறந்து விடுங்க. நாங்க வந்து பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணாதீங்க. பொதுமக்கள் வந்து சுத்திட்டு போறாங்க தெரு தெருவா. நீங்க பாதுகாப்பு கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு தடுப்பணையை
வந்துட்டு இருக்காங்க. யாரும் பேச வேண்டாம்.